Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் பச்சை பயிரை வச்சு ஒரு சுண்டல் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த சுண்டல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெஜிடபிள் சேர்த்து பிரெட் சேர்த்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக செய்ய போகிறோங்க. இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ரெசிபி வந்து ரொம்ப பிடிக்குங்க. ரெண்டாவது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம வெஜிடபிள் சேர்த்து நல்ல ஒரு சுவையான சுண்டல் வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு பச்சை பயிர் எடுத்து நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது கிராம் கணக்கில் பார்த்தா ஒரு 150 கிராம் எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பயிர் வந்து சேர்த்திக்கலாம். இந்த பயிர் வந்துட்டு நல்லா வேக வைக்கணுன்ட்டு இல்லைங்க. ஜஸ்ட்டு போட்டு ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுனாலே போதும். ஏன்னா இந்த பயிர் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குதுங்க. நம்ம பயிர் சேர்த்திக்கலாம். பயிர் வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு வேகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கலாங்க. இப்போ நம்ம பயிர் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் ஆச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வெந்திருக்கணும். குழஞ்சி போகக்கூடாதுங்க. பயிர் வந்து இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பாசிப்பருப்பு வந்து எடுத்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடித்து வச்சுட்டு அதிலிருந்து நம்ம ஒரு வேறு தட்டில் மாற்றிக்கணுங்க. மாற்றி ஆற வச்சுக்கணும். அதே பாத்திரத்தில் வச்சுருந்தீங்க அப்படின்னா குழஞ்சி போயிடுங்க. சுண்டல் வந்து இப்போ தாளிச்சுக்கலாங்க. ஒரு கடாய் வச்சுட்டேங்க. ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்திக்கலாம். பட்டர் வந்து நல்லா உருகிடுச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு குடமிளகாயில் வந்து கால் பாகம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேரட் வந்து துருவி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவு துருவன இஞ்சி சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு பாதி சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கீங்க, சேர்த்திக்கலாம். உங்களுக்கு தக்காளி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா லாஸ்ட்டாக லெமன் புழிஞ்சுக்கோங்க. இது கலந்துக்கலாங்க. இது வந்து அதிகமாக வதங்கக்கூடாதுங்க, சும்மா லைட்டாக வதங்கினா போதும். ஒரு நிமிஷம் வதங்கினா போதுங்க. இப்போ நம்மளுக்கு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. இது ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். குழந்தைகள்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருந்தால் நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம பச்சை பயிர் வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பச்சை பயிர் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. பச்சை பயிர் சேர்த்தி மசாலா சேர்த்தி நல்லா கலந்துட்டோங்க. கலந்ததுக்கு அப்புறமா ஒரு 2 ப்ரெட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் சேர்த்திக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி சேர்த்தி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. திருப்பி இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் பட்டர் சேர்த்திக்கலாங்க. இது நல்லா உருகி வரும்போது பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த ப்ரெட்டில் எல்லாம் இந்த பட்டர் சேர்ந்து வரும்போது இன்னும் நல்லா ஒரு ரிச்சான ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து நீங்கள் சிம்லையே வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. ஒரு நிமிஷம் விட்டுட்டோங்க, நல்லா கலந்து வந்துடுச்சு பார்த்தீங்களா. நல்லா சுட சுட ஈவினிங் டைம்ல எல்லாம் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ரிச் ப்ரோட்டீன் கிடைக்குங்க. அவங்களும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க.
இங்கே பெரியவங்கெல்லாம் காலையில் வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக கூட இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாங்க. நைட்டு டின்னருக்கும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. டயட் கண்ட்ரோலில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவாக இருக்குங்க. இப்போ வந்து கொஞ்சம் மல்லி இலைகளும் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாங்க. என்கிட்ட வந்து மல்லி இலைகள் இந்த அளவுக்கு தான் இருந்துச்சுங்க. நீங்கள் கொஞ்சம் நிறையவே சேர்த்திக்கோங்க. சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.